சென்னை தெற்கு மாவட்டம் சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி 194வது ஆவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 101வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு 3101 நபர்களுக்கு மாபெரும் நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற மாபெரும் விழாவை தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் ஆற்றல் மிகு மறவர் கழகத்தினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகளையும் அரவணைத்து செல்லுகின்ற கும்பு எஸ் கர்ணா அவர்களை மற்றும் நிகழ்வில் கலந்து கொண்டு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற விமலா, இந்த சென்னை மாநகராட்சியினுடைய மாமன்ற உறுப்பினர், சென்னை மாநகராட்சியின் தன்னுடைய வார்டிற்கு தேவையான அனைத்து தேவைகளையும் மாமன்றத்தில் தனக்கென்ற ஒரு திறமையால் தன்னுடைய வாக்களித்த மக்களுக்கு கோரிக்கைகளை வைத்து அதன் மூலமாக பல பணிகள் நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற விமலா கருணா அவர்களை மற்றும் நிகழ்வில் கலந்து கொண்டு எனக்கு முன்னால் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற 15வது மண்டல குழுவினுடைய தலைவரும் கிழக்கு பகுதி கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளருமான வி மதியழகன் அவர்களை, இந்த நிகழ்வில் வரவேற்பு ஆற்றி அமர்ந்திருக்கின்ற தாஸ் அவர்களை, ராஜா அவர்களை, சுரேஷ் அவர்களை, முனுசாமி அவர்களை, பாலாஜி அவர்களை, வால்டர் அவர்களை, தினேஷ் அவர்களை உள்ளிட்ட வார்டில் இருக்கின்ற கழக நிர்வாகிகளை, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற நலத்திட்ட உதவிகளையும் சிறப்புரை ஆற்ற வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாரத்தான் வீரர் மற்ற இளைஞர்களுக்கு முன்னுதாரணமாக இருந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மக்கள் நல்வாழ்வு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், மருத்துவத்துறையில் பல சாதனைகளை புரிந்து கொண்டிருக்கின்ற, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த சாதனை அல்ல, உலகமெங்கும் சென்று உலகத்தில் இருக்கின்றவர்களும் இந்த திட்டத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த திட்டத்தின் மூலமாக ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் தமிழகத்தினுடைய அரசு, திராவிட மாடல் அரசு மருத்துவத்துறையை சாதனை புரிந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்களை, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிற முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர், செயற்குழு உறுப்பினர் அண்ணன் பாலவாக்கம் சோமு அவர்களை, முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் ஹரிகிருஷ்ணன் அவர்களை, அருண்குமார் மாணவர் அணியினுடைய அமைப்பாளர் அருண்குமார் அவர்களை, இலக்கிய அணியினுடைய அமைப்பாளர் பார்த்திபன் அவர்களை, முன்னாள் மாவட்ட மீனவர் அமைப்பாளர் அண்ணன் விஜயபாலன் அவர்களை மற்றும் 10வது மண்டல குழுவினுடைய தலைவர் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களை, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற சென்னை மாநகராட்சியினுடைய மாமன்ற உறுப்பினர்கள் சங்கர் அவர்களை, முருகேஷ் அவர்களை, வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்கள் PN ஜோதி அவர்களை, அண்ணன் சாந்தப்பன் அவர்களை, பகுதி கழகத்தினுடைய பொருளாளர் பாஸ்கர் அவர்களை, இங்கு வருகை தந்துள்ள கழகத்தினுடைய மூத்த முன்னோடி நீலாங்கரையினுடைய அண்ணன் முன்னாள் தலைவர் அண்ணன் எட்டியப்பன் அவர்களை, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மேடையிலே மேடை எதிரே அமர்ந்திருக்கின்ற ஒட்டுமொத்த கழக நிர்வாகிகளுக்கும், இந்த பயனாளிகள் மூலமாக வருகை தந்து அந்த பள்ளி மாணவர்களை அழைத்து வந்திருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கும், இதற்கு சிறப்பான பாதுகாப்பு தந்து கொண்டிருக்கின்ற காவல்துறை நண்பர்களுக்கும், ஊடகத்துறைக்கும் அனைவருக்கும் இந்த நேரத்திலே நன்றியையும், இறுதியாக நன்றி உரையாற்ற இருக்கின்ற குமார், அசோக் துரை, பாலாஜி உள்ளிட்ட ஒட்டுமொத்த கழக நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வு 3 ஆண்டு காலமாக சென்னை மாநகராட்சியினுடைய மாமன்ற உறுப்பினராகவும் வட்டக்கழகத்தினுடைய செயலாளராகவும் பொறுப்பேற்றதிலிருந்து இரண்டு துருவங்களாக இருந்து கணவன் மனைவியாக இருந்து இந்த பணிகளை இன்றைக்கு சிறப்போடு முறையில் செய்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு நான் முதலில் என் சார்பில் அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நிகழ்வு ஒரு பயனுள்ள நிகழ்வாகவும் மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய நிகழ்வாகவும் மாணவ செல்வங்களுடைய எதிர்காலத்தில் தன்னால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும் என்று மற்றவர்களையும் உந்து சக்தியாக இருக்கின்ற நம்முடைய விமலா கருணா அவர்களை நான் இந்த நேரத்திலே பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். பள்ளி மாணவர்களுடைய எதிர்காலம் என்பது தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் இரண்டு திட்டங்களை இந்த நாட்டு மக்கள் முழுமையாக பயன்பெற வேண்டும். ஒன்று கல்வி, ஒன்று மருத்துவம். இரண்டும் இரண்டு கண்களாக இன்றைக்கு மருத்துவத்துறையும் கல்வித்துறையும் மிக வேகமாக இன்றைக்கு மற்ற மாநிலங்களுக்கு முன்னோடி திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதில் நம் மாநிலம் முன்னிலை மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே தான் நம்முடைய கருணா அவர்கள் இங்கிருக்கின்ற மாணவ செல்வங்கள், ஏழை எளிய மாணவ செல்வங்கள் வாழ்வில் அவர்கள் ஒளிபெற வேண்டும், அவர்களுடைய பள்ளியில் கல்லூரியில் செல்லுகின்ற அளவிற்கு தன்னால் முடிந்த உதவியை பெற வேண்டும் என்கின்ற நல்ல நோக்கத்திற்காக இதை தொடர்ந்து அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார். அவர் மென்மேலும் இந்த நிலையை உருவாக்குவதற்கு அவருக்கு நல்ல மனதை கொடுத்ததற்கு நானும் மீண்டும் மீண்டும் அவரை பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போன்ற சாலை வியாபாரிகளாக இருந்தாலும் ஏழை பெண்களும் பயன்பெறுகின்ற வகையில் இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனக்கு முன்னால் பேசிய நம்முடைய மாமன்ற உறுப்பினர் பல கோரிக்கைகளை வைத்தார். அதே சமயத்தில் பல திட்டங்கள் நடைபெறுவதற்கும் தமிழக முதல்வருக்கு நன்றி சொன்னார். கோரிக்கைகள் இல்லாமல் நலசங்கங்கள் இல்லை, கோரிக்கைகள் இல்லாமல் மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கக்கூடாது என்பதற்கு இந்த மேடை ஒரு சான்று. அவர் வைத்த கோரிக்கையை நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் உடனடியாக நிறைவேற்றி தந்ததுக்கு தொகுதி மக்களின் சார்பில், இந்த வட்டத்தின் சார்பில், அனைவரின் சார்பில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக இந்த பகுதியில் நீண்ட நாட்களான கோரிக்கைகள் கிராம நத்தங்கள் 2006, 2011 திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் கலைஞர் நல்லாட்சியில் நீண்ட நாட்களான கோரிக்கைகளை நிறைவேற்றி தந்த அரசாக இருந்தது.
இந்த பகுதியில் பல பட்டாக்களை கணக்கில் ஏற்றாமல் தலைவர் கலைஞர் ஆட்சியில் 2009ஆம் ஆண்டு வழங்கப்பட்ட பட்டாக்கள் அப்படியே நிலுவையில் இருந்தது. 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சி துப்பில்லாத ஒரு ஆட்சியை நடத்தி மக்களுடைய ஏழை எளிய மக்களுடைய திட்டங்களை நிறைவேற்ற விடாமல் சென்று விட்டார்கள். அதைத்தான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி இப்பொழுது அந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு அந்த கணக்குகளில் ஏற்றுகின்ற ஒரு மகத்தான உன்னதமான திட்டம் நீலாங்கரையில் நடைபெற்றது. அதைத்தான் விமலா கருணா அவர்கள் விடுபட்ட பட்டங்களுக்கெல்லாம் கணக்கில் ஏற்ற வேண்டும் என்று அந்த பையில கூட சரியா பராமரிக்கல 10 ஆண்டு காலம். அந்த பைல்களை, அந்த கோப்புகளை இன்றைக்கு கண்டறியப்பட்டதில் தான் சோழிங்கநல்லூர் தொகுதியில் 5 கோப்புகள் கிடைக்கப்பட்டது. அதில் தான் நம்முடைய நீலாங்கரை பகுதியும் துரைப்பாக்கம், பள்ளிக்கரணை 3 இடங்களுக்கும் அது கிடைத்திருக்கின்றது. 450 பட்டாக்களை பெயர்களை இன்றைக்கு கணினியின் மூலமாகவும் கிராம நத்தம் என்று இருந்த பட்டாவை ராயத்வாரி பட்டாவாக மாற்றிய பெருமை தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதி அவர்களுக்கு சாரம். அந்த நிகழ்வை தான் நான் வருங்காலத்தினுடைய எதிர்காலமாக இருந்து கொண்டிருக்கின்ற இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சர் அவர்கள் திருக்கரங்களால் இன்றைக்கு 6667 பேருக்கு இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது பெருமைக்குரிய நபர்களாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு கடகோடி தொண்டனாக பணியாற்றுவதில் பெருமையோடு உங்கள் முன்னால் இந்த மேடையில் நின்று கொண்டு இருக்கின்றோம். அதற்கு தமிழக முதல்வருக்கும் அதற்கு உறுதுணையாக இருந்த அரசு துறை சார்ந்த அனைத்து வருவாய்த்துறை அலுவலர்களுக்கும் இந்த நேரத்தில் இந்த மேடையை பயன்படுத்தி நன்றி சொல்கின்றேன். அவர்கள் மென்மேலும் அந்த வாழ்வில் மிகப்பெரிய ஏற்றத்திற்கு அது வித்திட்டது என்பது எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மாற்று கட்சியினர் என்று கூட பார்க்காமல் அனைவருக்கும் மேடையை ஏற்றி இன்றைக்கு சமமாக வழங்கப்பட்டது என்பதுதான் திராவிட மாடலுடைய ஆட்சி. ஆகவே தொடர்ந்து இந்த பகுதியில் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினருடைய தேர்தல் நிதி, நம்முடைய மேம்பாட்டு நிதியிலிருந்து பள்ளி கட்டிடம் போன்ற திறந்தவெளி அரங்கம் போன்ற எண்ணற்ற பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக நீண்ட நெடு நாட்களான கோரிக்கை பாதாள சாக்கடை திட்டம் பணி ஒரு நீண்ட நெடு நாட்கான கனவு திட்டம். அந்த கனவு திட்டம் இந்த பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பகுதியில் மழைநீர் கால்வாய் அந்த பணிகள் இன்றைக்கு அதற்கான திட்டங்கள் வகுத்து அதற்கான ஒப்பந்தம் இடப்பட்டு அந்த பணிகளும் மிக விரைவில் மேடையில் வீற்றிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு அந்த பணிகள் மிக விரைவில் துவங்கப்படும் என்ற ஒரு நற்செய்தியையும் நம்முடைய மாமன்ற உறுப்பினர் சொன்னார். அதையே நானும் முன்மொழிந்து இந்த திட்டங்கள் எல்லாம் நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற திராவிட மாடலினுடைய ஆட்சியினுடைய முதலமைச்சருக்கு தொகுதி மக்களின் சார்பில், குறிப்பாக இந்த ஈஞ்சம்பாக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாமன்ற உறுப்பினராக சிறப்பாக பணியாற்றுகின்ற நம்முடைய விமலா கருணா அவர்களுக்கும் தொகுதி மக்களின் சார்பில், இந்த பகுதி மக்களின் சார்பில் நானும் அவருக்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் கூறி, இது போன்ற மாணவ செல்வங்களுக்கு அரசினுடைய பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களும் அரசு பள்ளி உதவி பெறுகின்ற பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களும் பல நல்ல திட்டங்கள் இன்றைக்கு அரசு கொண்டு வந்திருக்கின்றது. அந்த திட்டங்களை நம்முடைய ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள் மாணவர்கள் எடுத்து சொல்ல வேண்டும். அந்த திட்டங்களை பிரிண்ட் அவுட் எடுத்து அந்த மாணவ செல்வங்களுக்கு கொடுக்க வேண்டும். இல்லை என்று பெற்றோர்களுடைய அவர்களுடைய கவனத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும். எண்ணற்ற திட்டங்கள், நான் முதல்வன் திட்டம் போன்ற எண்ணற்ற திட்டங்கள் இன்றைக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டு இருக்கின்றது. அந்த திட்டங்களை எல்லாம் கொண்டு சென்று ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் அதை பயன்படுத்திக் கொள்வதற்கு ஆசிரியர் பெருமக்கள் முன்வர வேண்டும் என்று கோரிக்கையாக வைத்து இந்த நல்ல ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற கருணா அவர்களுக்கு நான் இந்த நேரத்திலே விமலா கருணா அவர்களுக்கும் நன்றி சொல்கின்ற வகையில் அவர்களுக்கு மென்மேலும் பணி சிறக்க என்னுடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.